ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் srkmathan. சீக்கிரமாகவே நியூ இயர் வரப்போகுது அண்ட் கிறிஸ்மஸ் வரப்போகுது. ஸோ நம்ம நியூ இயர், பொங்கல் எல்லாமே அடுத்தடுத்து வரப்போகுது. ஸோ நம்ம என்ன பண்ணிட்டோம் அப்படின்னா giveaway அப்படின்னு ஒன்று போட்டுட்டோம். அது போட்டதுனால என்னமோ தெரில, நமக்கு அவ்வளோ பிரச்சனை.
என் நிலைமை ரொம்ப மோசமா இருக்குங்க.
சரி, என்ன பிரச்சனை பார்த்தீங்க அப்படின்னா, நேற்று அவ்வளோ ஃபோன் கால்ஸ், சாரி, அதில் முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் அடிச்சிருந்தாங்க. ஸோ ரிலேஷன்ஸும் அடிச்சிருந்தாங்க, ஸோ நமக்கு தெரிஞ்சவங்களும் அடிச்சிருந்தாங்க. சப்ஸ்கிரைபரில் மெயினாக ஒரு நாலு பேர் ஒரு நாலு கேள்வி கேட்டாங்க. ஓகே, கரெக்டான கேள்வி தான், பட் நம்ம சொல்ல வேண்டிய கடமையை சொல்லணும்ல என்ன அப்படின்ட்டு. ஸோ வாங்க, அது என்ன என்னென்ன கேள்விகள் அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அண்ட் இந்த வீடியோவுக்கு கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கேள்வி என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, டுவெண்ட்டி தௌசண்ட் ருபீஸ் கொடுக்கன்னு சொன்னீங்களே, நீங்கள் எதுக்கு ஃபிஃப்டி நைன் ருபீஸை வந்து எங்களை பே பண்ண சொல்கிறீங்க அப்படின்னு ஃபர்ஸ்ட் கேள்வி. சரி, ஓகே, கரெக்டான கேள்வி. என்னோட மெயின் கன்சர்ன் என்ன அப்படின்னா, இப்போ நீங்கள் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் என் கையிலையோ என் ஜிபேலையோ எதுலையுமே நீங்கள் தரல. ஸோ நீங்கள் கொடுக்க போகிறது என்ன அப்படின்னா, யூடியூப்ல கொடுக்க போறீங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் ஃபிஃப்டி நைன் ருபீஸ் வந்து எனக்கு கிடைக்க போகுது வெறும் டுவெண்ட்டியோ எயிட்டீனோ தான் எனக்கு கிடைக்கவே போகுது, எனக்கே அது தெரியும். அப்புறம் ஏன்டா அதை கொடுத்தேன்னு கேட்டிங்க அப்படின்னா, ஏன் அப்படின்னா மெயின் ரீசன் என்னன்னு பார்த்துக்கோங்க ஃபர்ஸ்ட்டு. ஸோ எல்லாருமே I am subscribe அப்படின்னு ஒரு வீடியோ போட்டுறீங்க. அதுக்கப்புறம் என்னைக்கு ஹண்ட்ரட் கே வருதோ அன்னைக்கு தான் நீங்கள் வந்து பார்க்குறீங்க. நடுவில் எந்த ஒரு வீடியோ நீங்கள் நோட் பண்ணுறதும் இல்லை. ஸோ நான் giveaway பற்றி கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷனையோ, ஸோ கிவ் giveaway பற்றி கொடுக்குற ஒரு அப்டேட்டே யாரும் பார்க்கறதே இல்லை. ஆனால் என்னோட இன்ஸ்டா இன்ஸ்டாகிராமுக்கோ ஏதோ ஒரு கமெண்ட்லேயே வந்து giveaway என்னாச்சு, giveaway என்னாச்சு. அப்போ அதுலேருந்து எனக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நீங்கள் பெருசாக அதை கவனிக்கல அப்படின்னு. ஸோ நீங்கள் கவனிக்கணும் அப்படின்னா, நம்ம ஒரு விஷயத்துக்கு காசோ இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை பே பண்ணாதான் கண்டிப்பாக நம்ம கவனிப்போம் அப்படின்ற ஒரு கன்சர்னுக்காக தான் அந்த விஷயத்த பண்ணோம். அப்படி வேற பெருசாக உங்கள்கிட்ட இருந்து காசு எடுத்து நம்ம கொடுக்கணும் அப்படின்ற அவசியமே இல்லை மேபி. ஏன்னா நீங்கள் சப்போஸ் ஒரு வருஷம் நீங்கள் இருக்கீங்கன்னு வச்சுக்கலாம், ஃபிஃப்டீன் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணுறீங்க, ஒரு வருஷமா இருக்கிறீங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு நீங்கள் மிஞ்சி போனால் எனக்கு நீங்கள் தர்ற அமௌண்ட் எவ்வளோ தெரியுமா இருக்கும்? என்னோட இது கரெக்டாக இருந்தால் இரநூறுவா ஒன் இயருக்கு. அதாவது நீங்கள் ஐம்பத்தொம்பது ரூபா பே பண்ணுறீங்க, டோட்டலாக ஃபைவ் நைன்டீன் ஒப்பும், பத்து மாதத்துக்கு கணக்கு ஒப்புமே. ஸோ அதில் எனக்கு வந்து ஒவ்வொரு இதுலையும் எனக்கு வந்து ஒரு தேர்ட்டியில் தேர்ட்டி கழிச்சிட்டே வாங்க, கழிச்சிட்டே வந்தால் டுவெண்ட்டி ருபீஸ்ல இருந்தால் பத்து மாதம்னா இரநூறுவா தான் ஒரு பர்சனே. ஸோ அவ்வளோதான் இதில் மெயின் விஷயமே. ஸோ இரநூறுவா தான் நீங்கள் பே பண்ணுறீங்கன்ற பட்சத்தில் அதை வச்சு நான் என்ன பண்ண முடியும்? டுவெண்ட்டி தௌசண்ட் நான் கொடுத்துட முடியுமா அப்படின்றது முடியாது. ஸோ அதை யோசிச்சுக்கோங்க. எதனால் இந்த ஃபிஃப்டீன் ருபீஸ் நான் கேட்டிருக்கேன் அப்படின்ற ஜாயின் மெம்பர்ஷிப் அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. ஸோ அந்த ஒரு விஷயம் விஷயம்காக மட்டும்தான் அந்த ஒரு மெயின் ரூலு. நிறைய பேர் இன்னொன்று கேட்டாங்க, எப்படி மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணுறது அப்படின்னு கேட்டாங்க. ஸோ இது கரெக்டான கொஸ்டின். மெம்பர்ஷிப்பில் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்னா, ஷார்ட்ஸ் அப்படின்னு நீங்கள் ஒன்று பார்த்துட்டு இருக்கும்போது சைடில் ஜாயின் காட்டும். இல்லை srkmathan ஸ்பீக்ஸ்னு அடிச்சிங்க அப்படின்னா அதுலேயும் ஜாயின் ஒன்று இருக்கும். ஸோ ஜாயின் கிளிக் பண்ணிங்கன்னா ஃப்ரெண்ட் ஆர் ஹார்ட்னு இருக்கும். ஹார்ட் வந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் சம்திங் என்னமோ வச்சிருக்கேன்.
இது வந்து ஃபிஃப்டி நைன் சம்திங் ஓகேங்களா? ஸோ என்னோட பாயிண்ட் என்னன்னா, ஃபிஃப்டி நைன் நீங்கள் பே பண்ணீங்க அப்படின்னா அது நீங்கள் போய் கூகுள் பேல கொடுத்து உங்களோட எப்படி பே பண்ண பே பண்ணிக்கலாம், அது ஆட்டோமேட்டிக் பேமெண்ட் ஆகிடும். நீங்கள் எப்போ வேணால் அதை கேன்சலும் பண்ணிக்கலாம், வச்சுக்கவும் சொல்ல, அது உங்களோட மெயின் விருப்பம் தான். ஸோ கம்பல்சரி நீங்கள் வந்து மாதம் மாதம் பே பண்ணணும்ல, இந்த கிவ்அவேக்காக அதை கம்பல்சரின்னு சொன்ன சொன்னே தவிர நீங்கள் கம்பல்சரியாக பே பண்ணுற அவசியம் அதில் கிடையாது. ஸோ மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணால் இப்படி தான் ஜாயின் பண்ணணும். ஸோ நிறைய பேர் இந்த கொஸ்டின் கேட்டிருந்தாங்க, அது ஒரு கொஸ்டின். மூணாவது என்ன அப்படின்னா, மோஸ்ட்டாக giveaway ஏன் டுவெண்ட்டி தௌசண்ட் கொடுக்குறீங்க, அதுக்கு எங்கிட்டே காசு வாங்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. கரெக்டான விஷயம், அதுதான் நான் மென்ஷனாக சொல்ல வந்தேன். என்ன அப்படின்னா, நம்ம ஏதோ ஒரு விஷயத்துக்கு ஏதோ ஒரு விஷயம் கொடுத்தா அப்படின்னா நம்ம அதை வந்து மெயினாக பார்ப்போம். என்கிட்ட இருந்து இருபது ரூபா போகுது அப்படின்ற பட்சத்தில் தான் நம்ம இவங்க என்னென்ன போடுறாங்க, என்னென்ன பண்ணுறாங்க, சப்ஸ்கிரைபர் ஏது அப்படின்னு நம்ம நோட்டே பண்ணுவோம். ஸோ என்னைக்கு நோட் ஆகுது, என்னைக்கு உங்க வீடியோ போடுறாங்க, அன்னைக்கு மட்டும் பார்த்துக்கலாம் அப்படின்ற மென்ஷனில் நீங்கள் இருக்கிறனால தான் அந்த ஒரு மெயின் கன்சர்னாக அதை வாங்க வேண்டிய ஒரு மெயின் கட்டாயம். அண்ட் இன்னொன்று என்ன அப்படின்னா, ஒருத்தர் கேட்டிருந்தார், தான் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. சப்போஸ் யாருமே மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணல, நான் ஒரே ஒருத்தர் தான் ஜாயின் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் ப்ரைஸை எனக்கு கொடுப்பீங்களா? கரெக்டான கேள்வி தான். மேபி அவர் மட்டும் தான் மெம்பர்ஷிப்பில் இருக்கார் அப்படின்னா, I am subscribe போட்டுக்கார் அப்படின்னா அவருக்கு மட்டும் தானே கொடுக்க முடியும். ஸோ அது வந்து அவர்கிட்ட மென்ஷன் பண்ணால் அது எப்படி ப்ரோ அப்படின்னாரு. ஸோ மெயின் வீடியோவில் அதை மென்ஷன் பண்ணணும்னு நினச்சேன். ஸோ அதுதான், நீங்கள் ஒருத்தர் தான் மெம்பர்ஷிப்பில் இருக்கீங்க, வேறு யாருமே மெம்பர்ஷிப்பில் இல்லை. ஸோ சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் கே வரைக்கும் இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஒருத்தருக்கு மட்டும்தான் அது கொடுக்கப்படும். ஸோ சொன்ன உடனே அவர் ஜாயின் பண்ணார். அதுதான் சரியான எனக்கு ஓகே ஃபைன். அவருக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னா, நான் பண்ணுறேன், நான் பண்ண மாட்டேன்னு சொல்ல, ஆனால் நான் ஒருத்தர் மட்டும் இருந்தால் எனக்கு கொடுப்பீங்களான்னு கேட்ட கேள்விக்கு உண்மையிலே கண்டிப்பாக நீங்கள் ஒருத்தர் தான் இருக்கீங்க, ஐம் சப்ஸ்கிரைப்ன்ற போது உங்களுக்கு மட்டும் தான் கொடுக்கப்படும்ன்றது மெயின் விஷயம். அண்ட் இன்னொரு விஷயம் நான் giveaway ல சொல்ல மறந்த விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் ஐஎம் சப்ஸ்கிரைப் மட்டும் போட்டுட்டு போயிடுறீங்க. ஸோ மெயின் என்ன அப்படின்னா, ஐஎம் சப்ஸ்கிரைப் போட்டக்கப்புறம் ஜாயின் மெம்பர்ஷிப் பண்ணக்கப்புறம் அதை ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எனக்கு அனுப்புனா தான் ஏன்னா உங்களை நோட் பண்ணவே முடியும் இன்ஸ்டாகிராமில். ஸோ நீங்கள் இன்ஸ்டாகிராமில் அனுப்ப முடியும், மோஸ்ட்டாக whatsapp நம்பர் யாரும் பண்ண மாட்டாங்க. ஸோ இன்ஸ்டாகிராமில் நீங்கள் அனுப்பினா மட்டும் தான் எனக்கு அது தெரியும். அந்த ஒரு மென்ஷனையும் இதில் நான் சொல்லணும்னு நினச்சிட்டே இருந்தேன். அண்ட் மெயின் விஷயம் என்ன அப்படின்னா, இவ்வளோதான் இந்த மூணு கொஸ்டின் கேட்டாங்க. நிறைய பேர் எப்படி ஜாயின் பண்ணணும்னு கேட்டாங்க. ஸோ மெயினாக அந்த வீடியோ என்னன்னா, எப்படி ஜாயின் பண்ணணும், அதாவது ஷார்ட்ஸில் ஜாயின் இருக்கும், இல்லை அப்படின்னா எஸ்ஆர்கே மதன்ஸில் ஜாயின் இருக்கும் என் நேமுக்கு பக்கத்தில். ஸோ அதில் ஜாயின் போய் மெம்பர்ஷிப் பண்ணிக்கலாம், யாரும் ஹார்ட் பண்ணிடாதீங்க, அது ரொம்ப அமௌண்ட்டு. அண்டு சில பேர் கேட்டாங்க, இந்த அமௌண்ட் வாங்குறோம் என்ன லாபம் அப்படின்ட்டு. நான் என்னோட ஜிபே நம்பரில் கேட்டால் மட்டும்தான் அது எனக்கு லாபம். நான் யூடியூப் மூலமாக கேட்டேன் அப்படின்னா எவ்வளவோ ஜிஎஸ்டி எவ்வளவோ டேக்ஸ் எடுத்துட்டு தான் நம்ம கையிலே காசு கொடுப்பாங்க. ஸோ அதனால எனக்கு பெருசாக லாபம் இல்லை அப்படின்றத இதில் தெளிவாக மென்ஷன் பண்ணிக்கிறேன். ஸோ அதனால தான் இந்த வீடியோ. மெயினாக நீங்கள் இந்த giveaway ல கலந்துக்கணும் அப்படின்னா twenty thousand rupees cash prize தரேன். ஸோ என்ன பண்ணணும் அப்படின்னா, திரும்பியும் நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிக்கலாம். அதை என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் விஷயம் ஐஎம் சப்ஸ்கிரைப்னு ஏதோ ஒரு வீடியோவில் போட வேண்டாம். இந்த வீடியோவில் இந்த வீடியோ இல்லைனா giveaway சம்மந்தப்பட்ட தேர்ட் giveaway சம்மந்தப்பட்ட வீடியோவில் மட்டும் தான் நீங்கள் மென்ஷன் பண்ணி போடணும். அண்ட் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸும் போட்டிருக்கோம், ஷார்ட்ஸும் போட்டிருக்கோம். ஸோ அதுலேயும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணி போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, ஜாயின் மெம்பர்ஷிப்பில் போய் ஃப்ரெண்டுன்னு இருக்கும், ஃபிஃப்டீன் ஹண்ட்ரட் ருபீஸ் நீங்கள் பே பண்ணணும். என்னைக்கு வீடியோ வந்து நம்ம ஹண்ட்ரட் கே தொடுறோமோ, அதாவது மொத்த சேனல் ஹண்ட்ரட் கே தொடுதோ அன்னைக்கு அந்த giveaway கொடுக்கப்படும். நீங்கள் ஒருத்தர் தான் அதில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஒருத்தருக்கு கொடுக்கப்படுன்றது முக்கியமான விஷயம். அண்ட் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, மெயினாக இது பே பண்ணுறதுனால எனக்கு லாபம் இல்லைன்றதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கோங்க. இருக்கும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ். நான் ஹண்ட்ரட் டாலர்ஸ் தொட்டால் தான் அந்த அமௌண்ட்டே நான் எடுக்க முடியுமே தவிர இரநூறுவாவில் வந்து மிஞ்சி போனால் ஜீரோ பாயிண்ட் எண்பதுன்ற பார்க்கும்போது டூ டாலர்ஸ் என்னமோ தான் வரும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ ஹண்ட்ரட் டாலர்ஸ் நான் ரீச் பண்ணால் தான் அமௌண்ட் எடுக்க முடியும். ஸோ நிறைய பேர் இந்த ஒரு கேள்வியை கேட்டீங்க, அமௌண்ட் வாங்கிட்டு தான் அமௌண்ட் கொடுக்க போகிறேன். ஸோ எவ்வளோ அமௌண்ட்டு நீங்கள் கொடுக்குறீங்க ஒரு வருஷத்துக்குன்னே நோட் பண்ணிக்கோங்க, டூ ஹண்ட்ரட் ருபீஸ் தான். ஸோ நம்ம ஹண்ட்ரட் டாலர்ஸ் வந்தால் அதை எடுக்கவே முடியுன்றதை மெயின் கன்சர்ன் எடுத்துக்கோங்க. இன்னொன்று கேட்கலாம், நிறைய பேர் வருவாங்க, நிறைய பேர் சொன்னாங்க, பத்து பேர் வந்தாலும் சரி அஞ்சு பேர் வந்தாலும் சரி நான் giveaway கொடுக்குறது கன்ஃ கன்ஃபர்மேஷன் அதை கொடுக்கணும் முடிவோடு இருக்கேன். ஸோ கண்டிப்பாக அதை நான் கொடுப்பேன், கண்டிப்பாக கொடுத்தே தீருவேன். ஸோ அதுதான் இந்த மெயின் வீடியோ. ஓகேங்களா? ஸோ நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். கண்டிப்பாக நீங்களும் இந்த giveaway கலந்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணி என்னன்றதை மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஜாயின் எப்படி பண்ணுற மெயின் சொல்கிறதுக்காகவும் இவங்க கேட்ட அந்த நாலு கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்காகவும் தான் இந்த வீடியோ நான் மேக் பண்ணி போடுறேன். ஸோ கண்டிப்பாக மறக்காமல் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். பாய்.